வலி அதாவது உடம்புல வந்து ஒரு வழி ஏற்பட்டால் உடம்புல ஒரு வழி ஏற்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழி ஏற்படுகின்ற இடத்திலே கையை வைத்து இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னார்கள் இதுல சில மேலதிக வார்த்தைகளோட வேற வேற அறிவிப்புகள் வருது நம்ம இதை மட்டும் என்ன செய்வோம் சரியா விரிவு தஹரீச் நம்ம பாடமாக போற துவா மட்டும் பார்ப்போம் எந்த இடத்துல நமக்கு வழி வருகிறதோ அந்த இடத்துல கையை வைத்து ரசூலுல்லாஹி சலாஹ் அலி வசலம் அவர்கள் இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னதாக நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எத்தனை முறை ஏழு முறை எத்தனை முறை ஏழு முறை அதை துவா சொன்னால் அந்த வழி என்ன செய்யும் இல்லாமல் போய்விடும் அப்படி என்று சொல்லி ரசூல் அலசன சொன்னதை பார்க்கிறோம் படைத்தவன் இறைவன் நோயை தருகின்ற அந்த காரணிகளை உருவாக்குகின்றவன் இறைவன் அந்த காரணிகளை இலகுபடுத்துகின்ற அந்த சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்த ஆற்றல் உள்ளவனும் இறைவன் இந்த வார்த்தை எங்களுக்கு சொல்லித்தாரான்னு சொன்னா அது ஒரு அர்த்தம் என்ன செய்யும் தெரியும் இப்ப என்ன துவா அப்படின்னு சொன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்க எந்த இடத்துல வலி வருதோ அந்த இடத்துல கையை வைத்து இந்த துவாவை ஏழு முறை என்ன செய்யணும் உத வேண்டாம் இல்லா அல்லாஹுவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவனது சக்தியை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாஹை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் தீங்கிலிருந்து மா அஜிது நான் இப்பொழுது காண்கின்ற உணர்கின்ற இப்பொழுது நான் காண்கின்ற உணர்கின்ற இந்த தீங்கில் இருந்தும் அந்த வழியை அஞ்சுவோம் அந்த வழியின் விளைவாக வரக்கூடிய வழிகளையும் என்ன செய்வோம் இது வந்துருமோ அது வந்துருமோ மனித இயல்புல வரும் இந்த எல்லாவற்றை விட்டும் நான் படைத்த இறைவனு கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் கொண்டு கொண்டு மட்டுமல்ல அவனது சக்தியை கொண்டும் இருந்து இன்னொரு விஷயம் இறைவனது சிவத்தை வைத்தும் நம்ம ஒன்றை கேட்கலாம் பாதுகாவல் தேடலாம் யார் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் சொல்லலாம் உனது சக்தியை கொண்டு நான் என்ன செய்யறேன் பாதுகாவல் தேடுகிறேன் உனது வல்லமையை கொண்டு நான் என்ன செய்யறேன் பாதுகாவல் தேடுகிறேன் உன்னை கொண்டு மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை பில்லா அல்லாவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் இதை நம்ம சொல்லி பழகிக்கிறேன் எப்படி பழகிக்கிறோம் சொல்லுகிறோம்லா வகுதிரத்தி உங்களுக்கு எது மறந்து போகும் வகுதிரத்தி மறந்து போயிடும் அவுது பில்லாஹி பின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் அப்படி என்றுவீங்க லேசா இருக்கு வகுதிரத்தி என்ன ஒன்று இருக்கு அவுது பில்லாஹி வகுதிரத்தி அவுது பில்லாஹ் அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் வகுதிரத்தி அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மின் ஷர்ரி தீங்கில் இருந்து மா அஜிது வ உஹாதிர் நான் இப்பொழுது காண்கின்ற நான் இப்பொழுது அஞ்சுகின்ற

اعوذ بالله وقدرته اعوذ بالله وقدرته من شر من شر من شر من شر من شر اعوذ بالله وقدرته من شر اعوذ بالله وقدرته من شر

من شر ما اجد واحاذر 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 بالله وقدرته اعوذ بالله وقدرته من شر ما اجد واحاذر أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر سلر توقي تماري مجد أنا الله أعبر عن جنج مرة بويته سر يا أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر குதிரி மின்சர்மா அஜிதுவ உஹாதி குதிரதி மின்சர்மா அஜிது பாருங்க துவா பாடமாக்கணத்தை விட்டுருங்க சொற்களை சொல்லி பாருங்க முதலாவது என்ன சொல்லு அடுத்தது உறுதியா சொல்லணும் ಕುರತಿ ಅವುದುರತಿ ಮಿನ್ ಅಜೀದು ಆ ಉದು ಕುದಿ ಅರ್ಥ

உடம்பு வலி இருக்கும் பொழுது சொல்ல வேண்டிய துவா ரைட் ஏன்டா அப்படி கேட்ட உடனே சிலருக்கு மறந்து போயிடும் காயத்தூள் குருஷிக்கு முன்னாலையா பின்னாலையாக ஆவுடு அது சப்ஜெக்ட் இதில் என்ன இல்லை இது வந்து உடம்புல வலி ஏற்படுகிற நேரத்தில் சொல்ல வேண்டியதுவாண்டு உறுதியாக என்ன செய்யணும் அதை சொல்லணும் எப்பயுமே இந்த துவா பாடமாக்கிட்டோம் ஷஹீ முஸ்லீமில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ரெண்டாவது இலக்கம் கருத்தும் தெரியும் எங்கே ஓர் ரெண்டுத்தில் கன்ஃப்யூஸாக என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது எனவே இது வந்து அவது வில்லாஹி குதிரத்தையும் சர்ரிமா அஜித் அழகான துவாக்கல்ல உண்டு எந்த இடத்துல நம்ம ஒரு பிரயாணம் போறோம் எங்க இருக்கோம் திடீர்னு ஒரு வழிவார மாதிரி ஒரு ஃபீலிங் சொன்னால் அந்த இடத்துல கையை வச்சு அவது பில்லாஹி வ குதிரத்தி மின்சர்மா அஜிது வ இறைவனை நினைத்துக் கொண்டே சொன்னால் இமாம் கைமல் ஜோசி அஹமுல்லா சொல்ற செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன் நான் வந்து ஒரு பிரயாணத்தில் இருந்தேன் எனக்கு சில நோய்கள் ஏற்பட்டுச்சு அதை ட்ரீட் பண்ற அளவுக்கான எந்த மருந்தோ அதோதே என் கையில இல்லை அந்த நேரத்தில் எனக்கு இருந்ததெல்லாம் சூரத்துல் ஃபாத்திஹா நான் சூரத்துல் பாத்திகாவை ஓதி சில வழிகளை எல்லாம் நான் குணப்படுத்தி கொண்டேன் அந்த தான் சூரத்துல் பாத்திகாவுக்கு இப்படி ஒரு சக்தி அல்லாஹு என்ன இவ்வளவு ஒரு சக்தியை வைத்திருக்கிறானா அதுக்கு இவ்வளவு சிறப்பை வைத்திருக்கிறானா என்று உணர்ந்தேன் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்யறாரு சொல்றார் ஒரு நம்பிக்கையான ஒரு பேணுதலான நேர்மையான ஒரு அறிஞருடைய ஒரு கூற்று அப்ப எனவே நாங்க வந்து என்ன இது போன்ற துவாக்க நம்மகிட்ட இருக்கிற நேரங்கள்ல படைச்ச ரப்புல் ஆலம் சொல்லி தந்த வார்த்தைகள்ல உண்டு உடம்புடைய வழியும் அவனை ஏற்படுத்தினான் காரணிகளும் அதனை ஏற்படுத்தினான் அது வழி என்ற உணர்வையும் அவன் தான் என்ன செய்யறான் ஏற்படுத்துகிறான் அதை மாற்றக்கூடிய சக்தி யார கையில் இருக்குது அவனது கையில் இருக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை அவது பில்லாஹி வக்குதிரி மின்ஷர்மா அஜித் ஓ ஹாதிரி என்ற வார்த்தையை ஒரு அழகான துவா மனநமிட்டு செயல்படுத்தக்கூடிய அல்லாஹ் அல்லாஹு தாலா மனைவரை மாற்றல் புரிவானாக ஹதமா இந்தி வல்ல இந்தல்லா வா கூலு கவுலி ஹாதா வஸ்தஃபுல்லா அலி வணக்கம்